ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி. மாதர்மே மதுகைடபக்னே மகிஷ பிராணாபஹரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே ஹேச்சண்டமுண்டார்தினி நிःशेषीकृतरक्तबीजधनुजे நித்யே நிசும்பாபகே शुम्भध्वंसनि संहराशु दुरितं दुर्गे नमस्ते அம்பிகே. பிரதமம் சைலபுத்ரீश्च த்விதீயம் பிரம்மச்சாரிணி திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி ஷஷ்டம் காத்யாயனீதி சா சப்தமம் காலராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம் நவமம் சித்திதா புரோக்தா நவதுர்கா பிரகீர்த்திதா. ஜெகன்மாதாவனுடைய திவ்யமான அனுகிரகத்தினால பரிபூர்ணமான ஒரு பிரசாதம், காமாக்கியாங்கிற ஒரு திவ்ய ஸ்தலத்தினுடைய தரிசனம் நமக்கு அனுகிரகமாக போறது. காமாக்கியாங்கிற இந்த திவ்ய கஷேத்திரம் அம்பாளுடைய சக்தி பீடத்துல முதல் சக்தி பீடம் காமாக்கியா. காமயோனி, காமரூபம், குவஹாத்தி, தேவகிரி, நீலாஞ்சலம், ஹிமகிரி பர்வதம், வராகபுரம், பௌண்டரீகபுரம், சிம்சுபாவனம், தேவவனம், யக்ஞபூமி, தபோபலம் நிறைஞ்ச வசிஷ்டாசிரமம், இதெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர். காமாக்கியாங்கிற திவ்ய கஷேத்திரம் சக்தி பீடத்தினுடைய பிரதான சக்தி பீடமா வச்சு அதை ஒட்டி 54 சக்தி பீடம், அம்பாளுடைய திவ்யமான சரீரமே சக்தி பீடம். அதுல காமாக்கியாங்கிற இந்த சக்தி பீடத்தினுடைய அற்புதம் என்ன அப்படின்னா, இங்கதான் தசமகாவித்யாவனுடைய ஆவிர்பாவம். தசமகாவித்யா தான் தசாவதாரத்துக்கே மூல காரணம். எல்லாத்துக்குமே மூல காரணமே தசமகாவித்யா. தேவியை யார் போற்றாலோ யார் வணங்குறாலோ அவளுக்கு காமாக்கியாவனுடைய அதிரகசியமும் தரிசனமும் உண்டு.
காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திவ்யமான ஒரு குண்டத்திலிருந்து எப்படி அம்பாள் ஆவிர்பாவமானாலோ அது மாதிரி ஜெகன்மாதாவான லலிதா திரிபுர சுந்தரிய வச்சு இருக்கக்கூடிய மற்ற தேவிகள். இந்த க்ஷேத்திரத்துக்கு பிராக் ஜோதிஷபுரம்னு பேர். அது என்ன பிராக் ஜோதிஷபுரம் இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர் அப்படின்னா, ராத்திரி கிடையாது, பகல் கிடையாது, எப்பயுமே ஜோதியா இருக்கும். அது என்ன ஜோதியா இருக்கு அப்படின்னா, பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு வராகவதார காலத்துல வராகவதாரம் எடுத்துண்டு பூமியை மீட்டு கொடுத்தது இந்த திவ்யக்ஷேத்திரம். அப்படி வராகவதாரம் எடுத்த போது பூமியினுடைய சம்பந்தம் ஏற்பட்டது. அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த பூமியிலே இருந்து பிறந்த குழந்தை பௌமன். நிறைய தபஸ் பண்ணி அரிதான வரங்கள் பிரம்மா கிட்ட இருந்து பெற்று மனுஷால் எல்லாவற்றையும் ஆளக்கூடிய தன்மையோட அசுர குணத்தோட இருந்தான். அதனால அவனுக்கு நரகாசுரன் பேர். அந்த நரகாசுரனுடைய தலைநகரம் தான் இந்த பிராக் ஜோதிஷபுரம், இந்த திவ்ய கஷேத்திரம். நம்ம ஆத்துல தீபாவளி எல்லாம் கொண்டாடுறோம் பத்தேலா, அதுக்கு இந்த கஷேத்திரம் தான். அவன் என்ன பண்றான்னா, தேவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஹவிர்பாவத்தை புடுங்க ஆரம்பிச்சுட்டான். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம தேவர்கள்லாம் வைகுண்டத்துல போய் பகவானை பிரார்த்தனை பண்ணி பகவான் சத்யபாமாவோட வந்து அவனை அழிக்கிறதே அவனுக்கு புத்தி வந்து, நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் பிரார்த்தனை பண்ணிட்டா. நரக சதுர்தசி, அதுதான் தீபாவளியா கொண்டாடுறோம். சதுர்தசியில அம்பால பார்க்க போறோம். பெரிய விசேஷம். எல்லாம் முன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டது. அம்பாள் மிக கருணையாக இந்த க்ஷேத்திரத்தை சங்கல்பம் பண்ணிக்கிறா. என்னன்னா, எல்லா ரிஷிகளும் தபஸ் பண்ண இடம் இது. எல்லாரும் தக்ஷனுடைய யஜ்ஞத்துக்கு போறா. தக்ஷனுடைய யஜ்ஞத்துல எல்லாரும் கலந்துட்டு இருக்கா. அந்த சந்தர்ப்பத்துல அம்பாள் தாக்ஷாயினியா உள்ள வந்து அந்த யாக வேள்வியில தன்னுடைய திவ்யமான சரீரத்தை ஐக்கியப்படுத்த அந்த சந்தர்ப்பத்துல அவாவாளுக்கு சாபம். என்ன காரணம் அப்படின்னா, சிவபெருமானை நிந்தித்து எந்த காரியம் பண்ணாலும் அது பூர்த்தி ஆகாது. அதனால எல்லாருடைய சாப நிவர்த்தி இந்த க்ஷேத்திரம். என்னென்ன சாபம் இருக்கோ அந்த சாப நிவர்த்தி இந்த க்ஷேத்திரம். சூரியனுக்கு தேஜஸ் போச்சு, திருப்பி தேஜஸ் இந்த க்ஷேத்திரத்துல. சந்திரன் இருக்கக்கூடிய அமிர்த கிரணங்கள் போச்சு, அமிர்த கிரணம் இந்த க்ஷேத்திரத்துல. பூமி தேவியே இந்த இடத்துல வந்து தபஸ் பண்றா.
அப்படி எல்லாருக்குமே சாப விமோச்சனமான திவ்ய கஷேத்திரம் இது. கௌ அப்படிங்கிற அந்த சப்தத்துக்கு தேவர்கள்னு பேர். அவளுடைய சாபம் எல்லாம் நீங்கிய காரணத்தினால கௌஹாதி அப்படின்னு இதுக்கு பேர். ஹான்னா ஆச்சரியம். க்ஷண காலத்துல சுவாமி இதெல்லாம் அவ அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டாராம். ஓ, நீ அவசரப்பட்டுட்டா அப்படின்னு. அப்படி இந்த இடத்துல அம்பாள் என்ன பண்றா அப்படின்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய 28வது சதுர்யுகத்துல, இது வரைக்கும் 27 சதுர்யுகம் ஆயிடுது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்ங்கிறது இது வரைக்கும் ஒரு சர்க்கிள் ஓடிடுது. 27, இப்ப 28. சங்கல்பம் பண்றதே சொல்லுவோம் அஷ்டாவிம்சதி அப்படிம்போம். அப்போ அம்பாள் முதல் முதல்ல வரக்கூடிய சதுர்யுகத்துல அம்பாள் என்ன பண்றா அப்படின்னா, தக்ஷனுடைய யஜ்ஞம் நடந்து தக்ஷனுடைய யஜ்ஞத்தினால உலகம் எல்லாம் உண்ணாயிடுது, திருப்பி படைக்கணும். அப்ப அம்பாள் இந்த உலகத்தை பெற்று எடுக்கின்றாள். ஒரு அம்மா எப்படி ஒரு குழந்தைய ஜனிப்பாலோ அது மாதிரி அம்பாள் இந்த உலகத்தை ஈன்றெடுத்த தாயாக இருக்கா. லீலா சிருஷ்டி பிரம்மாண்ட மண்டலாயி நமோ நமஹான்னு நாமாவளி. ரொம்ப விளையாட்டா சர்வ சகஜமா அப்படி இந்த அம்பாள் உலகத்தை பெற்ற பிரம்மாண்டத்தை பெற்ற யோனி பீடம். சாதாரண நாம நினைக்கிற மாதிரி கிடையாது. தலை, மூக்கு, காது, கண்ணு, அவயங்கள்லாம் விழுந்ததுன்னு சொல்றோம் பத்தேலா, அதெல்லாம் கிடையாது. அம்பாளுடைய அவயங்கள்ங்கிறத நீங்க கற்பனை பண்ணிலாம் பார்க்க முடியாது. அதனால அப்பேற்பட்ட தேவி பராசக்தி பராபரியாகப்பட்டவள் ஈரேழு பிரம்மாண்டத்தை இந்த இடத்திலே ஈன்றெடுத்த தயாபரியாக இந்த இடத்தினுடைய பீடம். அதனாலேயே யோனி பீடம். உலகத்தை படைச்ச அம்பாள் தங்கிட்டேந்து 10 விதமான சக்திகளை உத்பவம் பண்றா. எல்லாத்துக்குமே இதுதான் மூலஸ்தானம். இதை தாண்டினதுதான் மற்றதெல்லாம். ஒரு ஊர்ல போய் ஒரு தேவதையை பார்க்கிறோம்னா இந்த தசமகாவித்யாவினுடைய மூலாலயம் எதுன்னு கேட்டாக்க காமாக்கியா. அம்பாள் இந்த உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்றதே எல்லாருக்கும் எல்லாம் வேணுமோன்னா, அதனால மன்மதனை இந்த இடத்துல தோற்றுவிக்கிறான். மன்மதன் ஒரு பானம் விட்டு சிவபெருமானால் எரிந்து போன மன்மதனை, மன்மதன் காமத்துக்கு சமமானவன், விருப்பம், அவனை இங்க தோற்றுவிக்கிறா. எல்லாருக்கும் ருச்சியை ஏற்படுத்து. அதனாலதான் இந்த க்ஷேத்திரத்துக்கு காமாக்கியா. காமாக்கியா அப்படின்னா விருப்பம் மட்டும் கிடையாது. அம்பாள் என்ன பண்றான்னா பேரின்பத்தை தரா. இகத்துல கிடைக்கிறதையும் தரா, பரத்துல கிடைக்கிறதையும் தரா. அம்பாள் எல்லா நேரத்திலையும் இருக்கா. ஜாக்கிரத் சொப்ன சுஷுப்தீனாம் சாட்சி பூதாயை நமோ நமஹா. உறக்க நிலையா இருக்கட்டும், விழிப்பு நிலையா இருக்கட்டும், தூக்கமா இருக்கட்டும், அவளே பார்த்துட்டு இருக்கா. அதனால ஒரு முக்தியை தருவதற்கு உண்டான ஒரு ஸ்தலம் இது முக்தி கஷேத்திரம். அப்பேற்பட்ட இந்த திவ்ய கஷேத்திரத்துல பிரதானமா அம்பாள் கர்ப்ப கிரகத்துல 3 தேவி இருக்கா. காமாக்கியாவுடைய மூலஸ்தானம் இருக்கு பாருங்க, அது பிரம்மாண்டத்தினுடைய வித்து. அந்த பர்வதத்துக்கு நீலாஞ்சல பர்வதம்னு பேர். நீலாஞ்சல பர்வதத்துல 3 சின்ன கிரி இருக்கு, பிரம்மகிரி, விஷ்ணுகிரி, சிவகிரி. இந்த 3 கிரியில தான் தசமகாவித்யாவனுடைய மூலாலயம் அமைஞ்சிருக்கு. அதுல நீலாஞ்சல பர்வதம். அந்த நீலாஞ்சல பர்வதத்துக்கு பக்கத்துல ஒரு தீர்த்தம் இருக்கு, அதுக்கு சௌபாகிய குண்ட் அப்படின்னு பேர். அந்த சௌபாகிய குண்டுல இருந்து தீர்த்தம் கோவில் உள்ளுக்குள்ள மூலஸ்தானத்துக்கு வருது. மூலஸ்தானத்துக்கு வரக்கூடிய அந்த தீர்த்தம் தான் பரிபூர்ணமான பிரசாதம். திருப்பி அது வந்து நேரா வந்து பிரம்மபுத்திரால வந்து சேர்ந்து விடுறது. பிரம்மபுத்திரா பிரம்மா தபஸ் பண்ற பிரம்மபுத்திரா ஸ்திரி புருஷ நதிக்கு சமானம். பிரம்மபுத்திராவினுடைய நடுவுல தான் உமானந்தரான பைரவர் இருக்கார். இந்த க்ஷேத்திரத்தினுடைய க்ஷேத்திர தேவதை பைரவரை தரிசனம் பண்ணினால்தான் காமாக்கியா தேவி தரிசனம் கொடுப்பார். அவர்தான் உங்களுக்கு உத்தரவு தருவார். எந்த க்ஷேத்திரத்துக்கு போனாலும் அந்த க்ஷேத்திர தேவதை. அது மாதிரி அம்பாள் தன்னுடைய ரூபத்தை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா இருக்கக்கூடிய தன்னுடைய ரூபத்தை முதல் முதல்ல யாருக்கு காமிச்சாருன்னா வசிஷ்டருக்கு. இந்த பர்வதத்துக்கு சந்தியாச்சல பர்வதம்னு பேர். இந்த சந்தியாச்சல பர்வதத்துக்கு ஒசரக்க 3 நதி உற்பத்தி ஆகுது. அந்த 3 நதிக்கு லலிதா, சந்தியா, காந்தா. இந்த 3 நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடத்துல 16,000 வருஷம் தபஸ் பண்ற. 16,000 வருஷம் தபஸ் பண்ண பிற்பாடு அம்பாளுடைய திவ்யமான அருட்காட்சி, சகல விதமான ஆயுதங்களோட 32 கைகளோட அசுரனை சம்மாரம் பண்ண பிற்பாடு ஜாஜுல்யமா நிக்கிற மாதிரியான அருட்காட்சி. வசிஷ்டர் பார்த்துட்டு பயப்பட ஆரம்பிச்சுடுறார். அம்மா தாயே, இந்த காட்சியை நான் பார்க்கிறேனே தவிர என்னால இதை உள்வாங்க முடியல. சூரியனை எவ்வளவு நேரம் பார்க்க முடியும், என்னால உள்வாங்க முடியலன்னு உடனே கவலைப்படாத, எங்கிட்டேந்து வரக்கூடிய 10 சக்திகள் ஆவிர்பாவமாகி அனுகிரகம் பண்ணுவார். அதுதான் Dasamahavidya. இங்க ஓடக்கூடிய இந்த நதிக்கு சந்தியான்னு பேர். சாயந்தரம் தான்.
ஒரு தேவியை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு கிருப்பை வேணும், குரு கடாட்சம் வேணும். வசிஷ்டருடைய பிரசாதத்தோட காமாக்கியா தரிசனம். க்ஷேத்திர தேவதை உமானந்தர், பிரம்மபுத்திரா நதி, இதுக்கு உண்டான ரிஷி வசிஷ்டர், இவரோட தரிசனம். அம்பாள் எப்படி இருக்கா? தேவி மகாத்மியத்துல சொல்லக்கூடிய 700 ஸ்லோகங்களும் புகழக்கூடிய எதை எடுத்தாலும் யாருக்கு எப்படி தெரியணுமோ அது மாதிரி காட்சி கொடுக்கிறார். ஞானிகளுக்கு தக்கவாறு, மனுஷாலுக்கு தக்கவாறு, சன்னியாசிக்கு தக்கவாறு, கிரகஸ்தாலுக்கு தக்கவாறு, பிரம்மச்சாரிக்கு தக்கவாறு எப்படி வேணுமோ. ஞானி நாம அபிஷேதாம் ஸ்ரீ தேவி பகவதி ஹிசா பலாதா கிருஹ்ய மோகாய மகாமாயா பிரயஸ்ததி துர்க்கே ஸ்மிருதா ஹரசி பீதிமசேஷ ஜந்தோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ர துக்கபய ஹாரிணி காத்வதன்யா சர்வோபகாரகரணாஜ சதார்த்த சித்தா சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு அம்பாள் அப்படி காட்சி கொடுக்கிறா. மூலஸ்தானத்துல உள்ள நுழையறத 3 தேவி உள்ள இருக்கா. அதுல பிரதானம் ஸ்ரீ சக்கரத்தினுடைய பிந்துவினுடைய நடுஸ்தானத்துல யோனி ரூபமா உள்ளுக்குள்ள ஸ்ரீநகரத்தினுடைய மத்தியத்துல எவ்வளவு ரகசியமா இருப்பாளோ லலிதா திரிபுர சுந்தரி ஷோடசி அவள்தான். அவளுக்கோட சேர்ந்து இருக்கக்கூடிய 2 தேவி மாதங்கி கமலா. சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சண சேவிதா அர்ச்சனை வருதே, அது இந்த நாமாவளி, இந்த க்ஷேத்திரம் தான், இந்த இடத்துல தான் அவள் அப்படி இருக்கா. அப்படி மூலஸ்தானம், விக்கிரகங்கள்லாம் கிடையாது, ரூபமெல்லாம் கிடையாது, சக்தி பீடம் எந்த இடத்துலயுமே முழுமையான வடிவத்தோட அம்பாள் கிடையாது. அப்படி அம்பாளுக்கு மேல சகப்பு வஸ்திரம் போட்டு வச்சிருப்பா. கீழே சின்ன மலை இருக்கும், உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு தேவி, அதுக்கு அடுத்து ஒரு தேவி இருப்பா. நின்னு நிதானமா கவனிச்சா நமக்கு அப்படியே கவனிச்சுட்டே இருக்கணும். நிறைய ஜபம் பண்ணணும். ஸ்ரீமாத்ரே நமஹாங்கிற மூல மந்திரத்தை கோடி முறை ஜபம் பண்ணவாளுக்கு தான் கிடைக்குமா. சர்வ விளையாட்டா ஏதேதோ பேசிட்டு வரவாளுக்கெல்லாம் இல்ல. அம்பாள் அப்படியே ஜபிச்சுட்டே இருக்கணும், மனசுக்குள்ள போட்டு உருவேற்றுண்டே இருக்கணும். திருப்பி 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 அக்னி கனல் மாதிரி கொதிச்சுன்னு இருக்கிறவாளுக்கு பிரத்யட்சமா வந்துருவாவ. அப்படி மூலஸ்தானத்துல இருக்கா. மூலஸ்தானம் தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்த உடனே பரமாச்சரியமா இருக்கும். உடம்பெல்லாம் மை சிலிர்த்து போயிடும். உள்ளுக்குள்ள தீர்த்தம் வந்துட்டு இருக்கு, பக்கத்துல சௌபாகிய குண்டு இருக்கு, பாக்கறதே இத்தனை அபூர்வமா இருக்கு. தாந்திரீக முறைப்படி பூஜை. அதனால சன்னதி திறக்கிறதையே பலி கொடுத்து தான் திறப்பா. ஏன் பலி கொடுக்குறா? நமக்கு அதெல்லாம் கேள்வி கிடையாது, நாம அதெல்லாம் பார்க்க போறது கிடையாது. ஆனால் உள்ள போகிறதே மனசு அப்படியே நடுநடுங்கும். மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குகையே சரணம், நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. மூலக்கனலே சரணம். மூலாலயம் அது. முதலும் முடிவும் இல்லாதவள், முடியா முதலே சரணம் சரணம். அகாராதி க்ஷகாராந்தாதி நமஹ அர்ச்சனை. அம்பாள் எதை கேட்கிறாளோ தருவா. கோலக்கிளியே சரணம் சரணம். மீனாட்சி கையில வச்சுட்டு இருக்கா பாருங்க, அது மாதிரி உள்ளுக்குள்ள சுகபிரம்மத்தில இந்த சகலவிதமான மகரிஷிகளும் நீங்க எதை சொன்னாலும் அது அப்படியே நடக்கட்டும் ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுவா. அம்பாள் அதை அப்படியே பண்ணிடுவா. ஜாக்கிரத, பரம பவித்திரமான இடம்.
குன்றாத ஒளி, அங்கேருந்து வரக்கூடிய அந்த தணல் இருக்கு பாருங்க. நீல திருமேனியிலே நினைவாய், நீலாஞ்சல பர்வதம், நினைவற்று எளியே நின்றேன் அருள்வாய். உள்ள போனால் என்ன நாம பண்றோம் நமக்கு தெரியாது. பரமாச்சரியமா இருக்கும், பரம அற்புதமா இருக்கும், பரம ஆனந்தமா இருக்கும். அதை மீறி இருக்கக்கூடிய அந்த தாக்கம் இருக்கு பாருங்க, உடம்புக்குள்ள ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் உள்ளுக்குள்ள போற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இடம் இந்த அண்டத்திலேயே கிடையாது. இந்த பேரண்டத்திலே இல்லாத ஒரு இடம் தான் அந்த இடம். அது அப்படி உள்ளுக்குள்ள போகிறத உணர முடியும், பகவானை உணர முடியும். அப்பேற்பட்ட அந்த இடம். நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய் வாலை குமரி வருவா. அவர்தான் பாலா, வாலை குமரி தான் பாலா, வேற யாருமே கிடையாது. அவள் தான் மூலாலயத்தில் இருக்கா. சகல விதமான சௌபாகியத்தை தந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய காமாக்கியா. இந்த மூணு பேரை மூலஸ்தானத்துல பார்த்தோம். மீதி பேர்லாம் எங்கன்னா அங்கே இருந்து கீழே இறங்கணும். அப்படி அங்கே இருந்து கீழே இறங்கணும்னா, பின்னாடி கீழே இறங்கணும்னா ரெண்டு தேவி இருக்கா. அந்த ரெண்டு தேவி இருக்கா பத்தியலா, அவ திரிபுர பைரவி, ரொம்ப அபூர்வமான மூர்த்தி. தூமாவதி, புகையிலேருந்து கிளம்பி வருவா. நம்ம பாத்துக்கு ஸ்திரிகள் வரத்த சுமங்கலிகளுக்கு வெத்தலைப்பா கொடுப்போம். சுமங்கலிகள் இல்லாத வந்துட்டாலும் என்ன பண்றோம்னா அவளுக்கும் கொடுக்கணும். ரூபமே அப்படித்தான் அங்க இருக்கு, விட்டுடக்கூடாது, அவளுக்கும் கொடுக்கணும். எப்ப ஒத்தி ஸ்திரியா ஜென்மா எடுத்துட்டாலோ அவ இருக்கிற வரைக்கும் நாம கொடுத்துத்தான் ஆகணும். அந்த ரூபமா தேவியே இருக்கா. நீங்க அவளை நிராகரணம் பண்ணக்கூடாது. தள்ளிவிட்டேன்னா உங்களுடைய புண்ணியத்தை எல்லாத்தையும் உங்களுக்கே தெரியாம எடுத்துன்னு போயிடுவா. தேவி அப்படி இருக்கா, அம்பாள் அப்படி இருக்கா. அதுக்கப்புறம் நீங்க எங்கேயாவது மேல ஏறுவேன். ஏறத்தை பார்த்தெல்லாம் சின்னமஸ்தா, மகாகாளி, தாரா ஆயிடுதா. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பார்த்தா மாதிரி இருக்கும். இன்னும் ரெண்டு பேர் இருப்பா. இவ எல்லாத்தையும் பார்த்த பிற்பாடு இன்னும் கொஞ்சம் மேல ஒசரக்க போகணும். போனா பகலாமுகி, அதுக்கு மேல போனா புவனேஸ்வர். இது Dasamahavidya. தசமகாவித்யாவை தெரிஞ்சுண்டாத்தான் பார்க்கலாம், இல்லைன்னா வேடிக்கைத்தான் பார்த்துட்டு வரலாம். தசமகாவித்யாவினுடைய ரூபங்கள்லாம் பார்த்தெல்லாம் ரொம்ப அபூர்வமா இருக்கும். ஒத்தொத்தரும் பார்த்தெல்லாம் அப்படி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காமாக்கியா திவ்யக்ஷேத்திரம். காமாக்கியாவை வச்சுதான் உமானந்தா, காமாக்கியாவை வச்சுதான் நாம இப்ப நின்று இருக்கக்கூடிய வசிஷ்டர், காமாக்கியாவை வச்சுதான் சுக்ர பகவான் பூஜை பண்ண கஷேத்திரம். இப்படி காமாக்கியாவை வச்சுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாமே அந்த தேவியினுடைய நிழல்ல தான் இந்த உலகமே, இந்த பிரம்மாண்டமே எல்லாவற்றையும் படைத்து காத்து அழித்து அருளி செய்யக்கூடிய ஜெகன்மாதாவான பராசக்தி ஆதி அனாதி அகாரண காரணி சோதி அசோதி சுகபர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களை ஓதி என் உள்ளத்துள் உடன் ஏய்ந்தாலேங்கிற அப்பேற்பட்ட பராசக்தி பராபரி நம் எல்லோருக்கும் சகலவிதமான சௌபாகியத்தை தந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு தினம் காமாக்கியா தரிசனமாறுது. யாரெல்லாம் கேட்கிறேலோ, யாரெல்லாம் பார்க்கிறேலோ, யாரெல்லாம் நினைக்கிறேலோ, யாரெல்லாம் உணர்றேலோ அத்தனை பேருக்கும் அம்பாளுடைய அனுகிரகத்தினால சௌபாகியம் உண்டாக்கி தரணும். சகலவிதமான சௌபாகியத்தை ஜெகன்மாதா அம்பிகை நமக்கு பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணணும். அட்ட ஐஸ்வர்யங்கள் நமக்கு உண்டாகணும். தேக ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும். அம்பாளுடைய பிரசாதம் யார் பார்க்கிறீங்களோ அவளுக்கெல்லாமும் தரிசனம் கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோட சம்பூர்ணம் பண்ணிக்கிறோம். ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி. ஹர நம பார்வதி பதஜே.